வணக்கம், A I உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது A I உலகத்துல ம் இந்த வாரம் என்னவெல்லாம் முக்கியமா நடந்திருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்கன்னு தெரியும். சோ உங்களுக்காக கிடைச்சிருக்கிற இந்த தகவல்களை வச்சு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. சரி, என்னென்ன இருக்கு நம்ம கிட்ட? கூகுள் அப்புறம் ஆந்த்ரோபிக் மாதிரி பெரிய டெக் கம்பெனிகளோட புது வெளியீடுகள் பத்தி பேசலாம். A I கொள்கைகள் சம்பந்தமா சில விவாதங்கள் நடந்திருக்கு, அதையும் பார்க்கலாம். இந்தியா சீனாவுல சில முக்கியமான முன்னேற்றங்கள், அப்புறம் பிசினஸ் உலகத்துல A I எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதையும் கொஞ்சம் அலசலாம். ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கூகுள். அவங்க இப்ப நடந்த I O two thousand twenty five நிகழ்வுல ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. தேடல்ல, சர்ச்ல வந்து A I மோடுன்னு ஒன்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இனிமே நாம சும்மா கேள்வி கேக்குற மாதிரி ஒரு உரையாடல் மூலமாவே தேடல் முடிவுகளை பெற முடியும்னு சொல்றாங்க. இது இது வந்து நம்ம இன்ஃபர்மேஷனை தேடுற விதத்தையே மாத்தி அமைக்கலாம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதோட வீடியோ த்ரீ அப்படின்னு ஒரு புது வீடியோ உருவாக்கும் மாடலையும் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஆடியோவோட வீடியோவை ரொம்ப ஒரு மாதிரி இயல்பா இணைக்கும்னு சொல்றாங்க. இது கண்டென்ட் கிரியேஷன் பண்றவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கலாம். சரி, அடுத்தது ஆந்த்ரோபிக். இவங்க A I பாதுகாப்புல ரொம்ப கவனம் செலுத்துற ஒரு நிறுவனம். அவங்க வந்து கிளாட் ஃபோர் மாடல் வரிசையை இப்ப வெளியிட்டிருக்காங்க. இதுல குறிப்பா Claude Opus four வந்து கோடிங் எழுதுறதுல ரொம்ப திறமையா இருக்குமா. ஆனா இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ சக்தி வாய்ந்த மாடலை வெளியிடும் போதே அவங்க பாதுகாப்புக்கும் பயங்கர முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. பாதுகாப்பு நிலை த்ரீ அப்படிங்கிறது அவங்களோட ஒரு இன்டர்னல் சிஸ்டம். அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த ஏஐகளால வரக்கூடிய பெரிய ஆபத்துகளை குறைக்க இது ஒரு முயற்சி. ம் A I இவ்ளோ வேகமா வளர்ற இந்த நேரத்துல இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான். அப்புறம் பாருங்க, ஓப்பன் ஏஐ. அவங்க வெறும் சாஃப்ட்வேர் கம்பெனியா இல்லாம இப்ப ஹார்ட்வேர் பக்கமும் போயிட்டாங்க. ஆப்பிளோட முன்னாள் டிசைன் குரு இருக்காரே ஜானி இவ், அவரோட ஐவ் நிறுவனத்தை சுமார் ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலருக்கு வாங்கியிருக்காங்க. இது எதுக்குன்னா, வெறும் போன் லேப்டாப் இல்லாம ஏஐ மையமா வச்சு ஒரு புது விதமான கருவிகளை உருவாக்க அவங்க பிளான் பண்றாங்கன்னு தெரியுது. இது ஒரு பெரிய மூவ் தான். கிரியேட்டிவ் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன நல்ல செய்தி. Midjourney அவங்க we seven அப்டேட்ல படங்களை உருவாக்குற வேகத்தை நாற்பது சதவீதம் அதிகப்படுத்திருக்காங்களாம். சோ இனி கற்பனைகள் இன்னும் வேகமா விஷுவல் ஆகும். சரி, டெக்னாலஜி இப்படி வேகமா போயிட்டு இருக்கு. அரசாங்கங்கள் என்ன பண்றாங்க? அமெரிக்கால சமூக பாதுகாப்பு நிர்வாகம், அதாவது எஸ்எஸ்ஏ, அவங்க கால் சென்டர்கள்ல ஏஐயை பயன்படுத்த போறாங்களாம். இது கிட்டத்தட்ட ஏழு கோடி மக்களுக்கு சேவை செய்யற அமைப்பு. இதனால மக்கள் கால் பண்ணி வெயிட் பண்ற நேரம் குறையும்னு எதிர்பார்க்கறாங்க. இது நல்ல விஷயம். ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் ஒரு பட்ஜெட் மசோதா வந்திருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, மாநிலங்கள் ஏஐக்குன்னு தனியா ரூல்ஸ் போடுறத ஒரு பத்து வருஷத்துக்கு தடை செய்யணும்னு முன்மொழியுது. இத வந்து புது கண்டுபிடிப்புகளுக்கு வழிவிடுமா, இல்ல தேவையான கண்காணிப்பை குறைக்குமாங்கிற ஒரு பெரிய டிபேட்டையே இது ஸ்டார்ட் பண்ணிருக்கு. இந்த பேலன்ஸை எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு பார்க்கணும். உலக அளவுல பார்த்தா இந்தியா வந்து பாரத் ஜென் அப்படின்னு ஒரு திட்டம் மூலமா நம்ம லோக்கல் மொழிகள்ல பெரிய ஏஐ மாடல்களை உருவாக்க முயற்சி பண்றாங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏஐ வந்து வெறும் இங்கிலீஷ் சார்ந்ததா இருக்கக்கூடாது இல்லையா? இதோட ஒரு பகுதியா ஆன்லைன்ல பிசினஸ் பண்ற ஆனா ஆங்கிலம் அவ்வளவா தெரியாதவங்களுக்கு உதவ இ விக்ரைன்னு ஒரு டூலையும் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சீனால டீப் சீக்னு ஒரு ஸ்டார்ட் அப், அவங்க ஏஐ சிஸ்டம் பெரிய ஹாஸ்பிட்டல்கள்ல நோய்களை கண்டுபிடிக்கிற துல்லியத்தை அதிகரிக்குதாம். இது அங்க வேகமா பரவிட்டு வருது. இப்போ பிசினஸ் சைட்ல சில விஷயங்கள். மார்வெல் டெக்னாலஜி அவங்க பங்குகள் கொஞ்சம் இறங்குனாலும் அனலிஸ்டுகள் வந்து இது இன்னும் நல்ல முதலீடு தான் சொல்றாங்க. காரணம், ஏடபிள்யூஎஸ், மைக்ரோசாஃப்ட் மாதிரி பெரிய கம்பெனிகளோட அவங்க பார்ட்னர்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறதான். இன்னொரு முக்கியமான டீல், நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை அமேசானோட பல வருஷத்துக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதுபடி டைம்ஸ் கட்டுரைகளோட சுருக்கங்களை அமேசான் அவங்களோட அலெக்சா மாதிரி ஏஐ தயாரிப்புகள்ல பயன்படுத்திக்கலாம். இது நாம செய்திகளை எப்படி கன்சியூம் பண்றோங்கிறதே மாத்தலாம். பாத்தீங்களா, புது டெக்னாலஜி வருது, அரசாங்கம் இன்வால்வ் ஆகுது, உலகம் முழுக்க முயற்சிகள் நடக்குது, பிசினஸ் டீல்ஸ் நடக்குதுன்னு ஏஐ ரொம்ப வேகமா எல்லா துறைகளையும் தொட்டுட்டு இருக்கு. சர்ச், கஸ்டமர் சர்வீஸ், மருத்துவம், மொழிபெயர்ப்புன்னு இதோட தாக்கம் வந்து இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும்னு தோணுது. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு எப்படி பயன்படும்னு நீங்க யோசிக்கலாம். இது வெறும் நியூஸ் அப்டேட்ஸ் மட்டும் இல்ல. உங்க வேலை, நீங்க தகவல்களை எப்படி எடுத்துக்கிறீங்க, ஏன் உங்க அன்றாட வாழ்க்கை கூட ரொம்ப சீக்கிரத்துல மாறப்போகுதுங்கிறதுக்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. சோ கொஞ்சம் அப்டேட்டடா இருக்கிறது நல்லது. சரி, இறுதியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி. நாம இப்போ பார்த்த மாதிரி ஏஐ பல துறைகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வருது. ஆனா இந்த தற்போதைய டெவலப்மெண்ட்ஸ வச்சு பார்க்கும்போது ஏஐ அடுத்து எந்த துறையில நாம யாருமே சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விதத்துல ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. உங்க பதில் என்னவா இருக்கும்?